AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தி கோட் செப்டம்பர் 5 முதல் உலகமெங்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விஜய் சீமான் கூட்டணி அப்படின்னு தொடக்கத்துல பேசப்பட்டது. ஆனா 234 தொகுதிகள்லையும் தனித்து களமாட போகிறோம், முதற்கட்டமாக 60 வேட்பாளர்கள் தேர்வு செய்து விட்டோம் அப்படின்னு லேட்டஸ்டாக ஓபன் டாக் கொடுத்திருக்காரு சீமான். என்ன நடந்தது? கூட்டணி இருக்கா இல்லையா? சீமான் போடுகின்ற அந்த 60 கணக்கு என்ன? அதே நேரத்துல தாவேக்காக்குள்ளார என்ன ஓடிக்கொண்டிருக்கு? ரெண்டு பேருடைய நகர்வுகள் எதை நோக்கி? நிறைய பரபரப்பு பின்னணிகள் இருக்குங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கம் வெர்சஸ் ஆளுநர் அப்படின்னு மறுபடியும் அந்த வார் தொடங்கியிருக்குங்க. முதலமைச்சர் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து இப்படி நீங்க போற தொடங்கியிருக்கீங்களா அப்படின்னு நாங்க இருக்கோம் அப்படின்னு பதிலடி கொடுக்கறாங்க அமைச்சர்கள் பொன்முடி மற்றும் anbil mahesh poyyamozhi. உள்ளுக்குள்ளாரையும் நிறைய பரபரப்புகள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஹோப் கொடுக்காத விஜய், ரூட்டை மாற்றிய சீமான், 5 கணக்குகள். அரசியலை 100 மீட்டர் ஓட்டப்பந்தயமாக கருதி வேகமாக ஓடி அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு வந்திருக்காரு நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமான திரு விஜய்ங்க. அதே நேரத்துல இந்த ஓட்டப்பந்தயத்தை மேரத்தான் போல கருதி நீண்ட காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். ரெண்டு பேருடைய எண்ணமும் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். சரி, ரெண்டு பேருடைய எண்ண ஓட்டமும் ஒன்றா இருக்கிறப்ப ஏன் இணைந்து பயணிக்க கூடாது அப்படின்னு இரண்டு தரப்பிலும் இந்த டாக் வந்துட்டு ஓட தொடங்கியதுங்க. ஏன்னா ரெண்டு பேருமே தமிழ் தேசியம், திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இதுல ஒரே மாதிரி உறுதியா இருக்காங்க. ஏன் சேர்ந்து பயணிக்க கூடாது அப்படின்னு அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதுங்க. குறிப்பாக கடந்த மே மாசத்துல விஜய் அவரை சந்தித்து சமகால அரசியல், தொன்மையான அரசியல் வரலாறு, கூட்டணி, தமிழ் தேசியம் உள்ளிட்ட பலவற்றையும் குறித்து விரிவாகவே பேசினாங்க சீமான் அவங்களுடைய தரப்பினர். இதுல ரெண்டு தரப்புக்கும் ஒரு நெருக்கமான உறவு ஏற்பட்டது, நம்பிக்கை ஏற்பட்டது. ஏன் அது கூட்டணியாக தொடரக்கூடாது அப்படின்லாம் பாசிட்டிவாக டாக் வந்துட்டு உருவானதுங்க. அதற்கேற்பவே பத்திரிகையாளர்கள் சந்திப்புலையும் கூட கூட்டணி சம்பந்தமாக தம்பி விஜய் தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருந்தாரு சீமான். இந்த நிலையில தான் லேட்டஸ்டாக 234 தொகுதிகள்லையும் 2026 நாங்க தனித்து தான் போட்டியிட போகிறோம், முதற்கட்டமாக 60 வேட்பாளர்களை நாங்க தேர்வு செய்திருக்கிறோம் அப்படின்னு தடாலடியாக அறிவிச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். என்ன நடந்தது? நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்காங்க, செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களால கிட்டத்தட்ட 8.24 விழுக்காடு அளவுல தங்களுடைய வாக்குகளையும் உயர்த்தி இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு விழுக்காடை அதிகப்படுத்தி இருக்காங்க, அந்தஸ்தையும் பெற்றிருக்காங்க. இதெல்லாமே பாசிட்டிவாக இருந்தாலும் கூட முழுமையான மாற்றம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னா வலுவான வாக்கு வங்கியை தனக்குன்னு உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் தனித்த கட்சியாக பெரும்பான்மையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதை விட கூட்டணி மூலமாக ஆட்சியை பிடிப்பது தான் தொடர்ந்து வருகிறது. திமுகவாகட்டும் இல்ல அதிமுகவாகட்டும். அதே நேரத்துல ஏற்கனவே ஆண்ட ஆளுகின்ற கட்சியோடு போய் கூட்டணி சேர முடியாது. அவர்களுடைய கொள்கைகள் மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அது மக்கள்கிட்ட நம்பகத்தன்மையை இழக்க வைத்துவிடும். அப்ப ஒரே சிந்தனையோடு இயங்கக்கூடிய கட்சிகளோடு சேர்ந்து பயணித்தால் தவறில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயும் இருக்கு. அந்த வகையில ஒரு வலுவான சக்தியாக மக்கள்கிட்ட நல்ல அபிமானம் பெற்ற ஒரு சக்தியாக ஒருத்தர் வரப்ப அவரும் நம்முடைய கொள்கையை உள்வாங்கக்கூடியவராக இருந்தா பயணிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் தமிழக வெற்றி கழகத்தோடு நெருக்கமான உறவையும் பேண தொடங்கினாங்க. இன்னொரு பக்கம் நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் முதல் முறை தேர்தலை சந்திக்கும் பொழுது ஒரு மாற்றத்தை உருவாக்கிடணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்போடு வராங்க. ஆனாலும் கூட முந்தைய வரலாறு பொறுத்த வரைக்கும் தேமுதிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய கேப்டன் திரு விஜயகாந்த், மறைந்த விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலிலேயே எல்லோருடைய கவனத்தையும் திருப்பினாரு. சமீபத்துல மக்கள் நீதி மையத்துடைய திரு கமல்ஹாசன் அவங்களும் முதல் தேர்தலில் கவனத்தை திருப்பினாங்க. ஆனால் முழுமையான தாக்கத்தை அவர்களால் ஏற்படுத்த முடியல. அப்ப தனித்து களமாடும் பொழுது புதிய ஒருத்தருக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையில பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 to 12% வாக்குகள் அவருக்கு இருக்கு. ஆனா வெற்றிக்கு கிட்டத்தட்ட 30 விழுக்காடுக்கு மேல வாக்குகளை பெற வேண்டும். இதுல முக்கியமா யோசிக்க வேண்டியது, விஜயகாந்த் அவரு கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு போன நேரத்துல கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெற முடிஞ்சது. இப்ப இங்க பக்கத்துல ஆந்திராவில் பார்த்தோம்னா திரு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரா இருக்காரு. அவங்களுடைய பார்ட்டியோடு கூட்டணி வச்சாங்க. நடிகரும் அந்த கட்சியுடைய தலைவருமான திரு பவன் கல்யாண் கூட்டணி வைத்து திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய பார்ட்டியை ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சியாகவும் மாறி இருக்காங்க. கூட்டணி அரசிலும் அங்கம் வகிக்கிறார் திரு பவன் கல்யாண். சோ அவரை போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம், கூட்டணியோடு பயணித்தால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னும் விஜய் அவங்களுடைய டீம் கிட்ட பேசப்பட்டது. இந்த புள்ளியில தான் இரண்டு தரப்பினரும் நெருங்க தொடங்கினாங்க. இதெல்லாம் பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கிருந்து தான் முரண்பாடுகளும் பிறக்க தொடங்கியதுங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுவரை தனித்து அப்படின்னு அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு தவெகவோடு நெருக்கம் காட்டுறது இன்னொரு பக்கம் ஒரு மாற்று கருத்தையும் உட்கட்சிக்குள்ளாரியே உருவாக்க தொடங்கினது. இரண்டாவதாக, கூட்டணி அமைந்தாலும் அது நாத்தகாவுடைய தலைமையிலான கூட்டணியாக இருக்க வேண்டும் அப்படின்னு கருதுறாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது சீமானாக இருக்கணும் அப்படிங்கிறதும் நாத்தாக்காவுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இதற்கு தவெக நிச்சயமாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் தவெக தலைமையிலான கூட்டணியாக இருக்கணும், முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜய் அவர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த எண்ணத்தோடு தான் புதிய அரசியல் கட்சியாகவும் அவங்க பயணத்தையும் தொடங்கியிருக்காங்க. அப்ப இந்த இடத்திலேயே முரண்பாடு கூர்மை அடையுதுங்க. தவெக தலைமையில கூட்டணி அமைத்தால் நாத்தாக்கா தன்னுடைய அடையாளத்தை இழக்க வாய்ப்பு இருக்கு. நாத்தாக்காவுடைய தலைமையோடு தவெக கூட்டணி அமைத்து பயணித்தா தங்களுடைய இலக்கை அவர்களால் வேகமாகவும் அடைய முடியாது. மற்றவர் வெற்றி பெறுவதற்கு விஜய் உதவி செய்தார் அப்படிங்கிற ரீதியில வந்துட்டு அமைஞ்சிடும். ஸோ தவெகவுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களுக்கும் இதுல பெரிய உடன்பாடு இல்லை. அப்ப ரெண்டு தரப்புக்குள்ளேயும் இந்த விஷயங்கள் பூதாகரமாக எழத் தொடங்கியதுங்க. முக்கியமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்துல 8 ஆண்டுகளுக்கு முன்பே அரசியல் களத்துக்கு வந்தவன் நான் அப்படின்னு சீமான் அவர் ஓப்பன் டாக் விடுத்ததை விஜய் அவங்களுடைய தரப்பினர் பெரிதா ரசிக்கவில்லை. அடுத்து விஜயுடைய இலக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னாலும் கூட அனைத்து மாநிலங்கள்லையும் இன்னும் சொல்ல போனா பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள்கிட்டயும் நல்ல ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒருவராக இருக்காரு. இப்ப சீமான் அவர்களோடு நெருக்கமாக பயணித்தால் மொழி வழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவை இழக்க வேண்டி வரும் அப்படின்னு அச்சப்படுறாங்க தவெகவினர். இந்த காரணங்களாலும் கூட்டணி நெருங்கல. அதே நேரத்துல தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்கு. நம்ம இன்னும் அரசியல் மாநாட்டையே தொடங்கல. மாநாட்டில் கவனத்தை செலுத்துவோம், அதை கொள்கைகளை வகுத்து வெற்றிகரமானதாக மாற்றுவோம். அதன் பிற்பாடு நம்முடைய கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போவோம். 234 தொகுதிகள்லையும் கிட்டத்தட்ட 170 தொகுதிகளுக்கு மேல பூத் கமிட்டிலாம் அமைச்சாச்சு. ஸோ முழுமையாக எல்லா தொகுதிகளையும் பூத் கமிட்டியை வலுப்படுத்துவோம். அதற்கடுத்து சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டு ஆளுங்கட்சியும் தொடர்ந்து அரசியல் ரீதியாக அட்டாக் செய்வோம். அது மக்கள்கிட்ட ஒரு ஆதரவை கொடுக்கும். அப்ப 234 தொகுதிகள்லையும் தனித்து களமாடினாலும் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இல்லைனாலும் நம்முடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு ஏனைய கட்சிகள் தேர்தல் நேரத்தில் நெருங்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டுமே கவனம் செலுத்துங்க அப்படின்னு விஜய் அவர்கள் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வர கூட்டணி என்கிற பேச்சுவார்த்தை பாதியிலேயே அப்படியே தடைப்பட்டு போயிடுச்சுங்க. முழுக்க முழுக்க மாநாட்டில் மட்டுமே தற்போது கவனம் செலுத்தவும் தொடங்கிட்டாங்க விஜய் அவர்களுடைய தவெக டீம். இப்ப மாநாட்டுக்காக அனுமதி கேட்டதை ஒட்டியும் விக்கிரவாண்டியில பார்த்தோம்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் வரப்போறாங்க, ஆண்கள் எவ்வளோ பேர், பெண்கள் எவ்வளோ பேர், எங்க வந்து நீங்க உங்களுடைய வாகனங்களை நிறுத்துவீங்க, எவ்வளோ சேர் போட போறீங்க உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 21 கேள்விகளையும் அடுக்கியிருக்காங்க. அதெல்லாம் பதில் கொடுத்தாதான் அடுத்த அனுமதி கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் தெரிய வரும். ஸோ முதற்கட்ட டாஸ்க்கு மாநாட்டை சக்சஸாக நடத்தணும் அப்படிங்கிறதா அதை நோக்கி தீவிரம் காட்டுறாங்க தவெகவினர் அப்படிங்கிறாங்க மாநில நிர்வாகிகளோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய தவெக தொண்டர்கள். அதே நேரத்தில் நாத்தாக்காவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சொந்த பலம் தான், கொள்கை சார்ந்த பலம் தான் நமக்கான அடையாளம். அப்படி இருக்க தாவேக்காக நம்ம ரொம்பவே காத்திருந்துட்டோம், இனியும் அப்படி செய்ய வேணாம் அப்படின்னு உட்கட்சிக்குள்ளார இருந்தும் நிறைய கருத்துக்கள் வர தொடங்கினது. ஸோ இன்னும் 20 மாதங்கள் இருக்க நம்முடைய கட்சியை அடிக்கட்டமைப்பு ரீதியாக பலப்படுத்தக்கூடிய வேலைகளில் தீவிரமாக நகர்வோம். ஏற்கனவே நகரத்துல நம்ம இன்னும் பலமாக இல்லை. ஸோ நகரத்துல கூடுதலாக செல்வாக்கை பெருக்கக்கூடிய வேலைகளில் தீவிரம் காட்டுவோம். நமக்கான செல்வாக்காக ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா, அவை எல்லாவற்றையும் டார்கெட் செய்து அங்க இன்னும் மக்களுக்கான பிரச்சனைகளை இறங்கி பேசுவோம். அது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நமக்கு கணிசமான வாக்குகளையும் சில தொகுதிகளில் நமக்கு வெற்றியும் கொடுக்கலாம். அங்க நம்ம தொடர்ந்து களமாடும் பொழுது அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது அது லைம்லைட்ல பேசுபொருளாகவும் மாற வாய்ப்பு இருக்கு. அப்ப மற்ற கட்சிகளுடைய கவனம் நம் கட்சியை நோக்கி வரும். நம்முடைய பலத்தை எந்த அளவுக்கு வெளியே காட்டிக்கிட்டே இருக்கோமோ, செல்வாக்கை நம்ம காட்டிக்கிட்டே இருக்கோமோ, அந்த அளவுக்கு நம்மை நோக்கி மற்ற கட்சிகள் வருவாங்க. அந்த நேரத்துல கூட்டணியில களமாடலாமா இல்ல தனித்தா அப்படிங்கிறத அப்ப நம்ம மறுபடி பரிசீலனை செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நம்முடைய ஸ்டாண்டிலேயே பயணிக்கிறது தான் நமக்கு கூடுதல் பலத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வர, அதன் தொடர்ச்சியாகவே தனித்து தான் போட்டி அப்படிங்கிறதையும் மறுபடியும் அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு சீமான். இருந்தாலும் தனித்து போட்டி அப்படின்னு இப்ப சொன்னதும் கூட ஒரு உத்தியாகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தேர்தல் நெருங்குறப்ப இந்த சூழலும் காட்சிகளும் மாறலாம் அப்படின்னு தகவல்களை தெரிவிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல சீமானும் சரி விஜயும் சரி இந்த 20 மாதத்தையும் தங்களுக்கான ஒரு தேர்வாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய பயணத்தை ஓட்டத்தை தொடங்கியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆளுநர் வீசிய அஸ்திரம் பதிலடி கொடுத்த பொன்முடி அன்பில். தேசிய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடும் பொழுது மாநில பாடத்திட்டம் மிக மோசமாக உள்ளது. இப்படி ஒரு கருத்தை லேட்டஸ்டாக தெரிவித்தது வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு ஆளுநரான திரு rn Ravi. அது மட்டும் கிடையாதுங்க, செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் குறித்த அறிவுத்திறன் மாணவர்களுக்கு குறைவாக உள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு நவீன கல்வி முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்தை கொளுத்தி போட்டிருக்காருங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்பதாங்க தேநீர் விருந்துல ஆளுநர் தரப்பும் தமிழ்நாடு அரசாங்க தரப்பும் மாறி மாறி ஹாய் ரமேஷ், ஹாய் சுரேஷ் அப்படிங்கிற ரீதியில அவங்க வந்துட்டு நட்பு பாராட்டினாங்க. நண்பனே எனது உயிர் நண்பனே அப்படின்னு கூடுதல் நெருக்கெல்லாம் காட்டினாங்க. டக்குன்னு பார்த்தா இப்படி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டா, இதற்கு தான் உடனடியாக தமிழ்நாடு அரசாங்க சார்பாக அமைச்சர்கள் திரு பொன்முடி மற்றும் திரு anbil mahesh poyyamozhi இரண்டு கல்வி அமைச்சர்களுமே பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பொன்முடி அவரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில தான் படிப்பு, கல்வித்திறன், பாடத்திட்டம் ஆகியவைகள் சிறப்பாக இருக்கு. 2006-11 ஆண்டுல திமுக ஆட்சியில தான் சமச்சீர் கல்வி கொண்டு வரப்பட்டது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தையும் நம்முடைய பாடத்திட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, நம்ம பாடத்திட்டம் தான் மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காருங்க அமைச்சர் பொன்முடி. இன்னொரு பக்கம் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு anbil mahesh poyyamozhi நம்முடைய மாநில பாடத்திட்டம் தான் மிக சிறப்பா இருக்கு. மற்ற மாநிலங்களை ஒப்பிடுறப்ப நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வி திட்டம் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. வேணும்னா ஆளுநர் ஒரு குழு அமைத்து ஆய்வு செய்துவிட்டு இது சம்பந்தமாக பேசலாம் அப்படின்னு தன்னுடைய பாணியில வலுவாக பதிலடி கொடுத்திருக்காரு அமைச்சர் anbil mahesh poyyamozhiங்க. மிக சமீபத்துல தான் நம்முடைய கல்விக்கு சேர வேண்டிய சுமார் 573 கோடி ரூபாயை சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக அரசாங்கம் விடுவிக்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையில இணையாததால தான் இந்த நிதியை விடுவிக்கல, கொடுக்கல அப்படிங்கிற ஒரு டாக்கும் ஓடினது, பரபரப்பை கூட்டினது. இதற்கு தமிழ்நாட்டில இருந்து பாஜக அரசாங்கத்துக்கு கடுமையான எதிர்ப்புகளும் சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள்ட்ட இருந்தும் எழுந்தது. இந்த நிலையில தான் இப்ப லேட்டஸ்டாக மாநில பாடத்திட்டம் தரமானதாக இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை கொளுத்தி போட்டிருக்காரு ஆளுநர் rn Ravi. இதை கெட்டியா கையில பிடிச்சிக்கிட்டு திமுக இறங்கி அடிக்க தொடங்கியிருக்காங்க. என்ன பின்னணி அப்படின்னு விசாரிச்சோம்னா, தேநீர் விருந்து, ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்துல திமுகவினர் அமைச்சர்கள் பங்கெடுத்தாங்க இல்லையா, அது அந்த காட்சிகள் எல்லாமே திமுகவை ரொம்பவே டேமேஜ் ஆக்கிடுச்சு. இன்னொரு பக்கம் திமுகவும் பாஜகவும் கூடுதல் நெருக்கம் காட்டுறாங்க, அவங்க தான் ரியலான பாஜக பி டீம் அப்படின்லாம் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தொடர்ந்து பரப்புரையை மேற்கொள்ள தொடங்கினாங்க. அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சியினர்கள் கிட்டேயே பாஜகவோடு திமுக காட்டுகின்ற அந்த திடீர் பாசம் ஒரு முகச்சுளிப்ப, ஒரு அதிருப்தியை உருவாக்குனது. திமுக கூட்டணிக்குள்ளாரியும் இது அரசியல் ரீதியாக கொழுந்து விட்டு எரிய தொடங்கினது. இது தேர்தல் நெருங்குற நேரத்துல எதிராக மாறிவிடக்கூடாது, கூட்டணி உடைவை நோக்கி தள்ளிவிடக்கூடாது, ஏன்னா டார்கெட் 200 அப்படின்னு ஒரு இலக்கை நோக்கி திமுக பயணிக்குது, அதற்கு பங்கம் ஆகிவிடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தான் அந்த நேரத்துல கரெக்டா ஆளுநரும் இப்படி பேச, ஆளுநர் தரப்ப இறங்கி அரசியல் ரீதியாக அடிக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க திமுக. இப்படி அடிப்பதன் மூலமாக திமுகவுக்கு லேட்டஸ்டாக உருவாகி இருக்கிற அந்த இமேஜும் மாறும் அப்படிங்கிறது தான் திமுக தலைமையுடைய ஒரு கணக்கா இருக்கு. முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்கிற நேரத்துல ஆளுநர் கொளுத்து போட்ட இந்த விஷயத்துக்கு வலுவான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு திமுகவினர் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் ஆளுநர் டக்குன்னு அனைத்து மாநிலங்களுக்கும் தமிழ் மொழியை எடுத்து செல்ல வேண்டும், தமிழ் பத்திரிகைகளை நான் படிக்க தொடங்குறேன், யாராவது தமிழ்ல பேசுனா புரிந்து கொள்கிறேன், தமிழ் மொழி அழகான சக்தி வாய்ந்த மொழி, அதை கற்றுக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு திடீர்னு பேசியிருக்காருங்க. ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுவாங்க, டக்குன்னு யூட்டர்ன் அடிப்பாங்க, தமிழ் மொழி அப்படின்னு தூக்கி வச்சு பேசுவாங்க, ஆனா உள்ள தமிழ்நாட்டுக்கு எதிரான விஷயங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு இதையும் ஆளுநர் மற்றும் பாஜகவுக்கு எதிரான அரசியலாகவும் தீவிரப்படுத்த தொடங்குறாங்க ஆளும் திமுக தரப்பு. ஸோ மறுபடியும் புழுதி பறக்கிறது இவர்களுக்கு இடையிலான அந்த அரசியல் போருங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time September 5ஆம் தேதி முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.